பிரதரோட ஒய்ஃபோட பர்த்டேண்டபடியா எங்களுக்கு சிங்கள ரெஸ்டாரண்ட்ல ஒரு விருந்து. இந்த பிஃபே சிஸ்டம்ல இங்க பாருங்க, அச்சாறு, அடுத்தது வல்லார சம்பல், அப்பளம், அது முட்டை அப்பமும் சம்பலும், ஆஹாஹா இன்னொரு ருசியா
இது வருமா இந்த மாதிரி.
இருக்குது. சியா ஃபுட்லையும் இருக்குது. இது கோழி பிரியாணி. நான் வந்து பிஃபே தான் எடுத்தேன். நான் இந்த ஒருக்கா இந்த பிஃபேயை டேஸ்ட் பண்ணுவான்னு பாருங்க. எல்லா கறியும் போட்டு அப்படியே இறால், கனவை, கூ
பிரியாணி நல்லா இருந்ததா? ம், எப்படி இருந்தது? ஹலோ மக்களே, வணக்கம். வாரம் ஃபுல்லாக உழைச்சிட்டு ஏதாவது ருசியாக சாப்பிடணும்னு இப்போ நாங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்னா ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட், அதுவும் சிங்களீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். ஒரு பிஃபே, அது மஹ்கத்தை பொசனியாரில் இருக்குதாம் அந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாராஸ் கிச்சன் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். ஸோ செம டேஸ்டான சாப்பாடுகள், நல்ல நல்ல வெரைட்டியான சாப்பாடுகள், சிங்கள சாப்பாடு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது அங்கே என்னென்ன சாப்பிட போகிறோம், என்னென்ன சாப்பாடு இருக்குன்றதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
பிரதரோட ஒய்ஃபோட பர்த்டேண்டபடியா எங்களுக்கு சிங்கள ரெஸ்டாரண்ட்ல ஒரு விருந்து. சிங்களி சாப்பாடுன்றாலே ஒரு வேற லெவலான சுவை தான். இந்த சாராஸ் கிச்சன்ல மெயின் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஃபே சிஸ்டம் தான். இந்த பிஃபே சிஸ்டம்ல இங்க பாருங்க, அச்சாறு, அடுத்தது வல்லார சம்பல், அப்பளம் என்று போட்டு வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கறிக்கு வந்து கோவா வர, பீட்ரூட்டு, அடுத்த உருளைக்கிழங்கு, தேங்காய் பால் செய்த உருளைக்கிழங்கு, அடுத்தது ஈரப்பிளாக்கா, கோழி பொரியல், மீன் கறி, ரைஸ் மட்டும் மூன்று விதமான ரைஸ், குத்தரிசி, அடுத்தது yellow rice and basmati rice. நாங்கள் பார்த்தீங்கன்னா போன உடனே என்ட்ரன்ஸ் ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் தான் எடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்லட், உண்மையாகவே ஸ்ரீலங்கன் கட்லட் செம்ம டேஸ்ட்டு, உரைப்பாக நல்ல டேஸ்ட்லியாக இருந்துச்சு. அண்ட் கட்லட்டுக்கு பிறகு பிறகு நாங்கள் என்ன டேஸ்ட் பண்ண டிஷ்ஷன்னு பார்த்தீங்கன்னா அப்பம், அதுவும் முட்டை அப்பமும் சம்பளம், ஆஹாஹா இன்னொரு ருசியாக இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்ரீலங்காவில் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த முட்டை அப்பம் அப்படியே மேலே அப்படியே மிளகு தூளெல்லாம் போட்டு அப்படியே தந்தாங்க.
இது வருமா இந்த மாதிரி.
அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு பிஃபேயும் எடுக்கலாம். ஆனால் நாங்கள் வெறும் தனித்தனியான சாப்பாடுகளும் எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டோல்ஃபின் கொத்து, டோல்ஃபின் கொத்து மிக்ஸ்லேயும் இருக்குது, சியா ஃபுட்லேயும் இருக்குது. இது கோழி பிரியாணி. ஒவ்வொரு ஒரு ஆட்கள் ஒவ்வொரு ஒரு சாப்பாடு எடுத்தாங்க. பட் நான் வந்து பிஃபே தான் எடுத்தேன். நான் இந்த ஒருக்கா இந்த பிஃபேயை டேஸ்ட் பண்ணுவான்னு பாருங்கள். எல்லா கறியும் போட்டு அப்படியே அந்த கஜு, அடுத்தது அந்த வெங்காயம் எல்லாம் பொரிச்சு போட சும்மா டேஸ்ட்டாக இருக்குது.
அதோட டெவலம், இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இறால் டெவல், இறால் டெவலும் எடுத்திருந்தோம். அதோட பார்த்தீங்கன்னா மிக்ஸ் டெவல், இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மிக்ஸ் டெவல், அதாவது நண்டு, இறால், கனவை, கோழி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணது. மாடும் போடுவாங்க, ஆனால் நாங்கள் மாடு எடுக்கலை, நான் சாப்பிடாதபடியாக. இதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோட ஃபலோடா டெசர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பசங்க ஃபலோடா எடுத்தாங்க. பட் நான் வந்து அப்பம் எடுத்தேன், இனிப்பப்பம்.
அப்பம் ம் வித்தியாசமாக இருக்கும். ஹாய் சொல்லு, எப்படி இருந்த சாப்பாடு? என்ன சாப்பிட்ட நீங்கள்? நீங்கள் பிரியாணி நல்லா இருந்ததா? ம் எப்படி இருந்தது? ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய சாப்பாடு சாப்பிட்டோம். டோல்ஃபின் கொத்து, பிஃபே, சிங்களை சாப்பாடு, அது இது, ரொட்டி, முட்டை ரொட்டி, அப்பம் கிப்பமண்டு நல்லா இருந்துச்சு. நீங்களும் விரும்பினா போய் டேஸ்ட் பண்ணுங்க. மார்க்கெட்டு போச்சுன்னா ஜாரா கிச்சன் அண்டு சிங்களீஸ் ரெஸ்டாரண்ட். பிஃபேயாகவும் சாப்பிடலாம். நீங்கள் தனித்தனியாக ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். நல்லா இருக்குது. மத்தியானங்களை போய் சாப்பிடுங்க. கட்லெட் எல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அப்பம் எல்லாம் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் போய் டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இது பண்ணுங்க. டாடா, பாய்.